வணக்கம் மக்களே. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? பேசுறது. பேசுறதுலயே என்னப்பா இருக்குன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம தமிழ், அதே தமிழ்ல பேசுறது எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம். எவ்வளவு பேரு பொழப்புக்காக வெளிநாடுலாம் போறோம். அங்க ஒருத்தவங்க தமிழ்ல பேசுறதை கண்டா அப்படியே நம்ம சொந்தக்காரவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்துட்ட மாதிரியே நமக்கு ஒரு ஆனந்தமா தான் இருக்கும். அது போல தமிழ் பற்றிய ஒரு கவிதை.
வீடியோ என்னன்னா,
தமிழ்னா எப்படி இருக்கு? நம்ம பிறக்கும் போது நமக்கு தாத்தா நம்மளோட அம்மா பாடுறாங்க, நம்ம இறக்குறோம், நமக்கு ஒப்பாரியா நம்மளோட உறவினர்கள்லாம் பாடுறாங்க. ஆமா, இருந்து இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பாடல்ல எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ் இருக்கு.
இறந்தது பற்றிய ஒரு கவிதை தான் நம்ம பார்க்க போறோம்.
நம்ம வெப்சைட் கூட இருக்கிறோம். வாங்க கவிதை போகலாம்.
வணக்கம். கற்பனை கெட்டாத காவியமோ என் கவிதையோடு புனைந்த ஓவியமோ, திக்குகள் நெட்டழும் நீ சென்றாய் செந்தமிழ் அன்று பயர்குண்டா புகழ் முக்குகளாய் உன்னை நான் வாழ்த்த அவை பூத்த நிகழ்வினை யாது சொல்வேன். மனிதனாய் ஒருவன் பிறப்பதற்கேவல மார்த்தவம் செய்திட வேண்டுமடி, உன் மடி மீது நான் மகிழ்ந்திருங்க எத்தனை தவங்கள் செய்தேனோ, யாரிடம் வரங்கள் பெற்றேனோ. அடி பைந்தமிழே, மனிதனாய் பிறந்த நானும் மாந்தராய் மாறுகின்றேன் உன் மகுடம் சூடிய உன் மாணிக்க வார்த்தைகளை பேசுவதினால். ஆதியும் அந்தமும் உனக்கில்லை, அன்னையும் தந்தையும் உனக்கில்லை. ஆனால் என் ஆதியும் அந்தமும் நீயானாய், அன்னையும் தந்தையும் நீயானாய். என் தாயின் வயிற்றில் என் கருவறையிலேயே தொப்புள் கொடி சுவாசத்திலேயே தாளாட்டாய் உன் வார்த்தை வந்து என் மேல் மோதிய நேரம் வாடகை காற்றெல்லாம் தென்றல் காற்றாக மாறிய போது
கருவறையிலே பாடைக்கா வஞ்சை வஞ்சையோடு வஞ்சையோடு வருடிய வஞ்சையோடு வருடியேன் தாய்மடியில்
வஞ்சையோடு வருகிறது. வஞ்சையோடு வருகிற என் தாய்மடியில் அவர் தாய்ப்பாலோடு சேர்ந்து தமிழ் பாலும் உண்டு வளர்ந்தேன்.
கருவறையில் நான் உயிர்த்த
கருவறையில் நான் உயிர்த்த நாள் முதலாய் கல்லறையில் நான் மடிந்த நாள் வரையில் எத்தனையோ சொந்தங்களிடையே வந்து போயின.
எத்தனையோ சொந்தங்கள்.
ஆனால் அவை இருந்த இடம் கூட இன்று தெரியவில்லை.
ஆனால் நீயோ
ஆனால் நீயோ பிறப்பிலே தாளாட்டாய் மாறி தட்டி கொடுத்து வளர்த்தாய், இறப்பிலே ஒப்பாரியாக மாறி ஓர்கால் புகழ் படைத்தாய்.
புகழ் படைத்தாய். கடவுள்
கடவுள் இல்லையே என்று சொல்வார்கள் நாத்திரவாதிகள். ஆனால் உன் எழுத்தை கண்ணால் கண்டால் அவர்களும் அனாத்திரவாதிகள்.
அவர்களும் காலத்தால் முந்திய உன் புகழ் காவியத்தால் கூறிவிட முனைந்தே.
காலத்தால் முந்திய உன் புகழை காவியத்தால் கூறிவிட முடிந்தேனே.
இந்த களியிலே களியிலே களியிலே
இந்த களியிலே காலமும் போதவில்லை, காகிதமும் போதவில்லை.
கன நேரம் உம்மை மனம் நிறைந்த வாழ்க்கை உம்மோடே சாற்றுகிறேன்.
வாழ்க அன்னை தமிழே, அவள் சொன்ன.
வாழ்வும் நன்றி.